குலசாமி எல்லையிலிருந்து எடுத்துட்டு வரக்கூடாத அஞ்சு பொருட்களுங்க. நம்ம கோவிலிருந்து இந்த பொருளை நாம் எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு பெரும் பிரச்சனையை கொடுக்கும், அதனால இந்த பொருளை நாம் எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு இருக்கும்ல, அது போன்ற ஒரு ஐந்து பொருட்களை நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இது யாரையும் அச்சுறுத்தணும்னு இல்லை, நாம் தெரிஞ்சோ தெரியாம கூட இந்த காரியத்தை நாம் செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு பதிவுக்காக தான் நான் அன்பர்கள்ட்ட இப்போ பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, எது மாதிரியான பொருட்களை முதல்ல குலசாமி கோவில் அப்படின்னா நமக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாதுங்க. நம்ம சாமிக்கு நாம என்ன செஞ்சோம்னு தான் இருக்கணுமே தவிர நம்ம சாமி நமக்கு என்ன கொடுத்துச்சுங்கிறது நாம அந்த கேள்வியை முன்வைக்கக்கூடாது. நம்மளால முடிஞ்சதை நம்ம சாமிக்கு என்னப்பா செஞ்சோம், அந்த எல்லையில வர்ற சனங்களுக்கு என்ன செஞ்சோம், அந்த எல்லையில இருக்க சாமிக்கு நாம என்ன செஞ்சோம், அந்த எல்லைக்கு என்ன செஞ்சோம், காலத்துக்கும் என்னுடைய முன்னோர்கள் வழி வழியாக என்னைய காத்து வர்ற சாமிக்கு நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு தான் பார்க்கணும். சரி, இருக்கட்டும். இருந்தாலும் குலதெய்வ எல்லையிலிருந்து நான் என்ன பொருள் அஞ்சு பொருள் கொண்டு வரக்கூடாது. இந்த அஞ்சுமே ஒரு ஆபத்தை கொடுக்கக்கூடியது. இதை தெரியாம நம்ம எடுத்துட்டு வந்துட்டோம்னா இதனுடைய விளைவு எப்படி சொல்றது அப்படின்னா தெய்வத்தோட கோவ குறிக்கு நம்ம ஆளாயிருவோம். அது போன்ற அந்த அஞ்சை தான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல்ல என்ன தெரியுங்களா, குல தெய்வத்தோட உடைமைகளை, ஆடைகளை, ஆபரணங்களை, ஆயுதங்களை தொட்டு கூட பார்க்கக்கூடாது. நான் தெரியாம என் சாமியோட சலங்கை எடுத்துட்டு வந்துட்டேன், என் தெரியாம என் சாமியோட ஒரு சல்லடை மணியை எடுத்துட்டு வந்துட்டேன், என் தெரியாம என் சாமியோட ஏதாவது ஒரு ஆயுதத்தை நான் எடுத்துட்டு வந்துட்டேன். ஏன் அப்படின்னா அது வந்து குல இது நடக்காதுங்க. இது பெரும்பாலான எல்லைகள்ல நடக்காது. ஆனா இருந்தாலும் ஏதாவது ஒரு நேரத்துல ஏதாவது ஒரு சின்ன ஒரு முத்து, ஒரு சின்ன ஒரு மணி, அந்த தெய்வத்துக்கு தேவையான ஏதாவது ஒரு சின்ன ஒரு கிழுக்கு, சின்ன ஒரு ஆயுதம், சின்ன ஒரு ஏதாவது ஒரு ஆயுதத்தை நான் ஏதாவது இல்லைன்னா ஒரு ஆபரணத்தை, ஒரு ஆடையை, ஒரு பட்டு துணியை, இல்லைன்னா ஏதாவது அந்த தெய்வத்துக்கு அந்த உகந்தப்பட்ட பொருட்களை நான் எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னா அது தவறு, அது செய்யவே கூடாது. அது எப்படின்னா அது அந்த தெய்வத்தோட அடையாளம், அந்த தெய்வத்தோட அந்த முகத்தை காட்டி கொடுக்கறதான் ஆயுதங்கள், ஆடைகள், ஆபரணங்கள். அந்த தெய்வத்தோட பிடிம்பாங்க. பிடியை எடுத்து கொடுத்து அந்த பிடி இருந்துச்சு அப்படின்னா நம்ம சாமியை யாராலையும் கணிக்க முடியும். குலமக்களுக்கு மட்டுமே தெரிந்த அந்த ரகசியத்தை யாராலையும் அந்த பிடி இருந்துச்சு, அந்த குலதெய்வத்தோட பிடி புரியுற மாதிரி சொல்றேன். உங்க குலசாமியோட ஒரு அருவா இருக்கு, உங்க குலசாமியோட வல்லைய கம்பு இருக்கு, உங்க குல உங்க குலசாமியோட சூளை இருக்கு, உங்க குலசாமியோட ஏதாவது ஒரு சில அந்த தெய்வத்துக்கு உகந்தப்பட்ட ஒரு பொருள் இருக்கு, அந்த தெய்வத்தோட உடல்லையும் அந்த எல்லையிலையும் எப்பயும் இருக்கிற சக்தி வாய்ந்த ஒரு பொருள் நீங்க எடுத்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா முதல்ல அந்த தெய்வத்தோட கோபத்துக்கு ஆளாவான். இன்னொன்னு, அந்த தெய்வத்தை பத்தின அனைத்து விஷயங்களும் நாமளே அந்த ஆயுதம் நாம எடுத்துட்டு வர்ற பொருள் மூலியமா மற்ற தீயவை செய்பவர்களுக்கு நாம உதவியா அமைஞ்சிருவோம். அன்பர்களுக்கு புரியும் நினைக்கிறேன்.
ஏன் நம்மளுடைய தெய்வம் குலதெய்வம்ங்கிறது நம்மளுடைய ரகசியம். குலதெய்வ ஆயுதங்கள்ங்கிறது நாம தான், குல மக்கள் தான் அதை பொத்தி பாதுகாக்கணும். சாமி எனக்கு இன்னைக்கு உங்களுக்கு வருங்க, எனக்கு வருங்க, எனக்கு வர்ற சாமி நாளைக்கு உங்களுக்கு வரும். நீ ஆடவே கூடாதுன்னு நினைக்கிற உன் உன்னுடைய கும்புக்கு, உன்னுடைய பிள்ளை பிள்ளை பேர பிள்ளைகளுக்கு அந்த சாமி வரும். குல மக்களுக்குள்ள யாருக்கு வேணாலும் சாமி வரும். ஆனா அதை நாம மனசுல வச்சு நாம இது போன்ற ஒரு செயல்கள்ல அந்த ஆயுதங்களையும் ஆடைகளையும் ஆபரணங்களையும் நாம எடுத்துட்டு வெளியே வந்தோம் அப்படின்னா மற்றவைகளுக்கு, தீயவைகளுக்கு அது ஏதுவாக அமைஞ்சிரும். நம்ம தெய்வத்தை அதன் மூலியமா நம்ம தெய்வத்தை பேசாம கூட அதை முடக்க முடியும். சரி, இதுக்கு மேல அதை நான் பேச விரும்பல. சரி, இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன தெரியுங்களா? பிடி மண்ணை எடுத்துட்டு வரக்கூடாது. பிடி மண்ணை எடுத்துட்டு வரக்கூடாது அப்படின்னா எடுத்துட்டு வரலாம். ஏதாவது என் குடும்பத்துல, என் பிள்ளைகளை, என் என் குழந்தை குட்டிகளை காப்பாற்றணும், வீட்டுல ரொம்ப காத்து கருப்பு இது போன்று ஏதாவது ஒரு அச்சாட்டம் அசலாட்டமா இருக்குன்னு எடுத்துட்டு வரலாம். ஆனா பிடி மண்ணுல என் சாமியை நான் எடுத்துட்டு போறேன், இந்த சாமியை நான் இங்கிருந்து நான் அங்க கொண்டு போறேங்கிற அந்த ஒரு தவறான எண்ணத்துல பிடிமண்ணை தொடக்கூட கூடாது. பிடிமண்ணோட பார்வை கூட நமக்கு விழ விழக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த எல்லையில அந்த குலதெய்வம்ங்கிறது நமக்கானது அல்ல. எப்போது தொப்புள் கொடி உறவு உருவாச்சோ, எப்போது முதல் உயிர் உங்க கும்பல உருவாச்சோ, அப்ப இருந்து இப்ப வரைக்கும் அனைத்து அனைவருக்கும் பாத்தியப்பட்டது. இப்ப இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்ல, இனி வர்ற மனுஷன் அழியிற வர வரப்போற சந்ததிகளுக்கும் பாத்தியப்பட்டது. அப்ப அந்த இடத்துல இருக்கிற அந்த மண்ணை நாம எடுத்துட்டு அந்த சாமியை கொண்டு போகணும்னு தவறான எண்ணத்துல நாம கொண்டு வந்தோம் அப்படின்னா தெய்வத்தோட கோபம் சீற்றம் அழிச்சிரும். தலைமுறை தலைமுறையே என்ன சொல்றது அப்படின்னா எதுவுமே இல்லாம குலதெய்வ பார்வையே இல்லாம ரொம்ப நம்ம சிரமத்துக்கு ஆளாகிறோம். அதனால குலதெய்வ மண்ணை மட்டும் தவறான எண்ணத்துல யார் எடுத்துட்டு வரக்கூடவே கூடாது. ஆனா நல்ல எண்ணத்துல ஐயா நீ என்னை வந்து காத்து கொடுன்னு நல்ல எண்ணம் தாங்க. மண்ணுல ஒண்ணும் இல்லைங்க, குலசாமி மண்ணுல ஒண்ணும் இல்லை. நாம என்ன எண்ணத்தை வச்சு அந்த மண் எடுக்கிறோம்ல, அதுதான் அந்த எண்ணத்தை பொறுத்து தான் அந்த மண்ணு பேசும். அது கோபமா அல்லது சாந்தமா அல்ல காக்குமா அல்ல காக்காதாங்கிறது நாம எந்த எண்ணத்தோட அந்த மண்ணை பிடிச்ச புடி எடுக்கிறோமோ அதுலதான், அதை பொறுத்து தான் இருக்கு. அதனால சொல்ல வரேன், சாதாரண மண்ணை சாதாரணமானது அல்லங்க. ஒரு தெய்வத்தை கொண்டு போறதுங்கிறது ஒரு எல்லையிலிருந்து இன்னொரு எல்லைக்கு கொண்டு போறதுங்கிறது சாதாரண யாராலையும் கொம்பாதி கொம்ப வீராதி வீராலையும் முடியாது. எப்போது எல்லா குலமக்களும் ஒரு தலைக்கட்டு கூட குறையாம எல்லா மக்களும் சேர்ந்து இந்த எல்லை சரியா இனி வளர்ச்சி பெறலை, அதனால நம்ம எல்லாம் சேர்ந்து மாறி நம்ம எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து அந்த பிடிமண்ணை எடுத்து வச்சாதான் அந்த சாமி மாறும். என் பிள்ளை எல்லா பிள்ளைகளையும் ஒன்று சேர்ந்து என்னைய மாற்றி வைக்குதுடாங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட. அதனால பிடிமண்ணுங்கிறது சாதாரணமானது அல்ல. அதை யாரும் நம்ம தவறான எண்ணத்துல எடுக்கக்கூடாது. சரி, இது ரெண்டு. மூணாவது என்ன தெரியுமா? நம்ம வீட்டில் நம்ம கோவிலில் கெடா விருந்து கொடுப்பாங்க. அந்த கெடா விருந்தை அந்த அசைவத்தை வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாது.
அதே சமயம் அங்கே வெட்டின அந்த இறைச்சியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாது. அங்கேயே அந்த எல்லையிலேயே நாம் சமைச்சு அந்த எல்லையிலேயே நாம் சாப்பிட்டு அது மிச்சம் இருந்தாலும் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு, இல்லை அப்படின்னா கீழே மண்ணை தோண்டி உள்ளே புதைச்சிட்டு தான் வரணும். அந்த அசைவத்தை மட்டும் நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாது, யாரும் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. அதே சமயம் அந்த இறைச்சி இறைச்சி நம்ம கோவிலில் கடா வெட்டுறாங்கப்பா, எல்லாம் ஆயிரம் கடா வெட்டுறாங்க, நூறு கடா வெட்டுறாங்க, இந்தா ஒரு நம்ம ஒரு ரெண்டு கிலோ வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு எடுத்துகிட்டு மட்டும் வந்துடவே கூடாது. ஏன் அப்படின்னா அந்த இறைச்சி அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்டது, அதை நாம் அங்கிருந்து கொண்டு வரக்கூடாது. அந்த தெய்வம் அந்த எல்லையில நம்ம எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம், எவ்வளோ பேருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஒரு இடம் விட்டு அந்த இன்னொரு இடம் அந்த இறைச்சியை நாம் கொண்டு வரக்கூடாது. எவ்வளவுதான் இருந்தாலும் மிச்சமே இருந்தாலும் மீதத்தை குழியை தோண்டி புதைச்சிட்டு தான் வரணுமே தவிர நாம் வீட்டுக்கு அந்த அசைவ பொருளை மட்டும் எடுத்துட்டு வரக்கூடாது. சரிங்களா? இது மூணாவது. நாலாவது என்ன தெரியுமா? தவறான எண்ணத்துல ஒண்ணுமே தெரியாம புரியாம, ஏய் என்னப்பா உன் மேல வந்து சாமி அங்கே மாறிடுச்சா, வரலையா, ஏதோ பண்ணிட்டாயப்பா, ஏதோ தப்பு தப்பா பண்ணிட்டாங்க, நீ போ அவனோட காலடி மண்ணை எடுத்துட்டு வா, அவனோட அவனோட உடமை எடுத்துட்டு வா, அவனோட சட்டை துணியை எடுத்துட்டு வா, அவன்கிட்ட இருக்க ஏதாவது ஒரு பொருளை எடுத்துட்டு வாப்பா, நம்ம இதை பார்த்து நம்ம அதை மாத்திடுவோம், அவன்கிட்ட பேச விடாம அதை முடக்கிடுவோம், அவன்கிட்ட பேச வச்சிருவோம்னு சொல்லி தவறான ஒரு வழிகாட்டுதல் படி ஒரு சில பேர் அந்த குலதெய்வ எல்லையில வர்ற சனங்களோட காலடி மண் இது போன்ற அந்த நூட்கள், அந்த அந்த ஆடைகள், உடைமைகள்லாம் தயவு செய்து எடுத்துட்டு வந்துடக்கூடாது. அதெல்லாம் எப்படின்னா பெரிய பழி பாவ தோஷத்துக்கு ஆளாயிருவோம். காலத்துக்கு அதுல இருந்து சரி பண்ணவே முடியாது. ஒரு தடவை செஞ்சிட்டோம்னாலும் அதை காலத்துக்கு சரி பண்ணவே முடியாது. ஏங்க ஒரே ஒரு விஷயம் தாங்க, தெய்வம் ஒண்ணு நம்ம வந்து பிடிச்ச பிடி கை பொம்மை இல்லைங்க, கை பிள்ளை இல்லைங்க, கீரை கில்லு கீரை இல்லைங்க. அந்த தெய்வத்தை நாம நினைச்சா நாம இந்த பக்கம் வர வைக்கிறது, நாம நினைச்சா அந்த பக்கம். தெய்வம்ங்கிறது மனுஷன் மாந்திரீகம், அதே சமயம் எல்லாத்துக்கும் மீறின ஒண்ணுங்க. அது கட்டுப்படுற ஒன்னே ஒண்ணு அன்பு தான், பாசம்தான், பக்தி தான். அதை விட்டுப்புட்டு வேற எதுக்கும் கட்டுப்படாது. அதனால தவறான வழியில உங்களை சொல்லி இது போன்ற செயல்களில் சொன்னாங்க அப்படின்னா அது மாதிரியான பொருட்கள்லாம் யாரும் எடுத்துட்டு வந்துடாதீங்க. அவங்க நல்லவனாவே இருக்கட்டும் கெட்டவனாவே இருக்கட்டுமே, அதையே நாம கவலைப்படணும். ஏப்பா நீ எப்படி வேணாலும் இருந்துக்க, என் சாமியை நான் நம்புறேன், என்னை காத்துக்கிறோம், என்கிட்ட பேசும், எனக்கு வரணும்னா என்னை யாரும் தடுக்க முடியாதுங்கிற அந்த எண்ணத்துல நில்லுங்க. ஒரு சில பேர் தவறா சொல்லி அதை போய் நாம் அந்த பொருளை எடுத்துட்டு நம்ம அங்கே போய் கொடுப்போம் வீட்டுக்கு வருவோம்னு மட்டும் தயவு செய்து செஞ்சிடாதீங்க. இது பெரிய ஒரு நமக்கு ஒரு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு குலதெய்வ தோஷத்தை கொடுத்துரும். நமக்கு மட்டும் இல்லை, நம்ம பிள்ளை உள்ள தலைமுறைக்கு கொடுத்துரும். சரிங்க, இது நாலாவது. அஞ்சாவது என்ன தெரியுமா? அன்னதான பொருள். இப்போ என் கோவில் இருக்கு, என் கோவிலில் குலதெய்வ திருவிழா நடக்குது அப்படின்னா மக்கள் எல்லாம் அன்னதானம் கொடுக்குறாங்க, அரிசி எடுத்து கொடுக்குறாங்க, காய்கறி எடுத்து கொடுக்குறாங்க, இது மாதிரி பூஜைக்கு மாலை எடுத்து அபிஷேக பொருள் எடுத்து கொடுக்குறாங்க. இது போன்ற அந்த பொருட்கள், அன்னதான பொருட்களை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாது.
குலசாமி எல்லைக்குன்னு வந்த அன்னதான பொருள். மற்றபடி நாம் அந்த நிர்வாகத்தில் எல்லாரும் சேர்ந்து காசு போட்டு வாங்குற பொருளில் மிச்சம் காய்கறி அரிசி கிரிசி மிச்சம் என்ன என்ன இதெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பிரித்து எடுத்துக்கலாம். ஆனால் கோவிலுக்குன்னு ஒருத்தவங்க அன்னதானம் கொடுக்குறாங்கல்ல, அந்த அன்னதான பொருளை யாரும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாது. அது அந்த எல்லையில தான் இருக்கணும். அந்த அன்னதான பொருளை எந்த நோக்கத்துக்கு அந்த பொருள் வந்துச்சோ அந்த பொருளை அந்த மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்க்கணும். அப்போ தான் அந்த அன்னதானம் அந்த இடத்துல முழுமையாக பேசும். அந்த தெய்வம் அதை, ஏன்னா அந்த தெய்வத்தை தேடி வந்த அன்னதான பொருள், அதில் அந்த தெய்வம் ரொம்ப கவனமாக இருக்கும். எனக்கு இந்த எல்லையில கொடுத்துருக்காங்கப்பா, இந்த மக்கள் கொடுத்துருக்காங்க, அந்த பொருளில் அந்த தெய்வத்தோட பார்வை விழுகும். அதை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாது. அதனால இன்னைக்கு இந்த அஞ்சு விஷயத்தை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, ரொம்ப கடுமையான ஒரு சில கஷ்டங்களை நாம் அனுபவிக்க வேண்டி வருங்க. குலதெய்வ எல்லையிலிருந்து இந்த ஐந்து விதைய விஷயங்களை பார்த்து எல்லாத்தையும் எடுத்துட்டு வரலாம், எல்லாத்தையும் எடுத்துட்டு வரலாம் இந்த ஐந்தை தவிர. அதனால நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட ஒரு விழிப்புணர்வு பதிவு பதிவா அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.